அன்பு சொந்தங்களுக்கு வணக்கம். நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவும் பார்த்துட்டு வருவோம்ல, அதன் அடிப்படையில் இன்னைக்கு புதன்கிழமை. புதன்கிழமை போது நம்ம எப்போதுமே அறிவியல் மாமேதை பதிவு தானே பார்ப்போம். அந்த அறிவியல் மாமேதை பதிவு என்னன்றத இந்த வீடியோ பார்த்துடலாமா? என்ன அப்படின்னா, ஐன்ஸ்டீன் பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் எவ்வளோ பெரிய அறிவியல் மாமேதை, அவர் புகழ் ஓங்கிய காலம் அது. அந்த உலகத்திலே ஐன்ஸ்டீன் தான் பெரிய அறிவியல் மாமேதை அப்படின்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஐன்ஸ்டீனுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வந்து இருந்துச்சு. நம்மளை விட அறிவாளி யார் இருக்கா அப்படின்னு நினைச்சாலும் சில சில அறிவியல் முயற்சிகளை அவர் எடுத்துக்கிட்டு இருந்தாரு. ஒரு ஒரு விஷயங்களை ஆராய்ச்சி பண்றதையும் அவர் செஞ்சுக்கிட்டே இருந்தாரு. அப்படி செஞ்சுட்டு இருக்க ஒரு நேரத்துல அவரோட வந்து நிறைய அசிஸ்டன்ஸ் எல்லாம் இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு இடத்துல வந்து அவர் ஆராய்ச்சி பண்றாரு. ஒரு குட்டி பூனை அப்புறம் ஒரு பெரிய பூனை, அதை வந்து எப்படி அதை விளையாடுது, அதோடைய ஆற்றல் அது எப்படி நடக்குது போகுது, அந்த மாதிரியான ஒரு விஷயங்களை ஆராய்ச்சி பண்ண தொடங்குறாரு. அப்ப வந்து ஒரு பெட்டியை, ஒரு சின்ன பெட்டியை எடுத்து பூனை போறதுக்கும் வரத்துக்கும், பெரிய பூனை ஒண்ணு இருக்கு, சின்ன பூனை ஒண்ணு இருக்கு. அதுக்காண்டி அவர் பெரிய பூனை போறதுக்கு ஒரு ஓட்டை, சின்ன பூனை போறதுக்கு ஒரு ஓட்டைன்னு போடுறாரு. இதை பார்த்த பக்கத்துல இருந்த ஒரு நபர் வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. ஐன்ஸ்டீனுக்கும் கோவம், ஒரு எவ்வளோ பெரிய அறிவியல் மாமேதை இந்த ஒரு சின்ன விஷயத்துக்கு போய் இப்படி பண்றாரே, என்னது இது, நான் எவ்வளோ பெரிய ஒரு மனுஷன், நான் செய்யற பார்த்து இவன் சிரிக்கிறானே அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது, ஏன்பா நீ சிரிக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டாரா ஐன்ஸ்டீன். அதுக்கு அந்த பக்கத்துல இருந்த நபர் சொல்றாங்களா, ஐயா நீங்க இவ்வளோ பெரிய அறிவியல் மாமேதைன்னு நினைச்சேன், ஆனா ஒரு சின்ன ஒரு விஷயம் கூட உங்களுக்கு தெரியலையே. அதாவது ஐயா பெரிய பூனை போறதுக்கு ஒரு ஓட்டை போட்டீங்க, அது சரி, எதுக்கு சின்ன பூனை போறதுக்கு தனியா ஓட்டை போட்டீங்க? பெரிய பூனை போனா அதுல சின்ன பூனையும் தான் வந்துடுமே, ஏன் ஏகப்பட்ட ஓட்டைகளை போட்டு உங்க அறிவை நீங்களே மக்கிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாராம். உடனே ஐன்ஸ்டீனுக்கு அப்பதான் தெரிஞ்சதான், நான் மட்டும் இந்த உலகத்துல அறிவாளி கிடையாது, உலகத்துல இருக்கிற ஒவ்வொருத்தருக்குமே அறிவியல் திறன்றது எல்லாத்துலயுமே இருக்கு. அதனாலதான் வந்து உலகத்துல இருக்க ஒவ்வொருத்தரும் அந்த அறிவியல் திறனை வெளிப்படுத்தினா கண்டிப்பா அவங்களும் உலகம் போற்றும் அறிவியல் மாமேதையா மாறலாம் அப்படின்னு யோசிச்சாராம். அந்த ஒரு விஷயத்தை தாங்க நான் உங்ககிட்டயே சொல்றேன். என்னைக்குமே நான் ஒருத்தவங்களா, நம்ம ஒருத்தவங்களா அறிவியல்ல சிறந்து நம்மகிட்டே அறிவியல் இருக்கு, அதை வெளிப்படுத்தி நம்ம கொண்டு வந்தோம்னா நம்மளும் ஒரு உலகம் போற்றும் அறிவியல் மாமேதையா மாறலாம் அப்படின்றதை இந்த பதிவுகள் மூலமா உங்ககிட்ட தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இந்த அடிப்படையில தான் புதுக்கோட்டை புத்தக திருவிழா கூட அறிவியல் இயக்கமும் சேர்ந்து அறிவியல் திறன் மக்களுக்கு அழைச்சிட்டு போகணும் அப்படின்றதுக்காண்டி புத்தக திருவிழா கூட அதிகப்படியான அறிவியல் புத்தகங்களும் வந்து விற்பனைக்கு வருது. அதனால அதையும் வாங்கி நீங்க பயனடைங்க என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது நானும் தீஷா திரவிராஜ். ஊராட்சி ஒன்றிய நன்றி செவ்வாய்ப்பட்டியில் நான் 8ஆம் வகுப்பு பயின்று வருவேன். உங்கள் சிந்தனையில் நான். நன்றி, வணக்கம்.